அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன். பொருட்பால் அதிகாரம் 66. வினைத்தூய்மை. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 651. துணைநலம் ஆக்கந் தரூஉம் வினைநலம். வேண்டிய எல்லாந் தரும். நல்லதுணை உயர்வை தரும். நற்செயல் விரும்பியது அனைத்தையும் தரும். 652. என்றும் ஒருவுதல் வேண்டும் புகழொடு நன்றி பயவா வினை. புகழுடன் நன்மையும் தராத செயல்களை எப்பொழுதும் தவிர்த்தல் வேண்டும். 653. ஓவோதல் வேண்டும் ஒழிமாழ்க்குஞ் செய்வினை ஆது மென்னும் அவர். மேலும் மேலும் உயர்வை வேண்டுபவர். நற்பெயரைக் கெடுப்பதற்கு ஏதுவாகிய செயலை ஒழிக்க வேண்டும். 654. இடுக்கண் படினும் இழிவந்த செய்யார். நடுக்கற்ற காட்சி யவர். துன்பம் வந்தாலும் இழிசெயலைச் செய்ய மாட்டார். தடுமாற்றமில்லாத தெளிந்த அறிவுடையவர். 655. எற்றென் றிரங்குவ செய்யற்க செய்வானேல் மற்றென்ன செய்யாமை நன்று. என்ன செய்தோம் எனக் கூறக்கூடியதைச் செய்ய வேண்டாம். செய்வதானால் அப்படியான செயலைச் செய்யாதிருப்பது நல்லது. 656. ஈன்றாள் பசிகாண்பான் ஆயினுஞ் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை பெற்றதாயின் பசியைப் பார்ப்பதற்கு நேர்ந்தாலும் சான்றோர் பழிக்கும் செயலைச் செய்யக்கூடாது. 657. பழிமலைந் தெய்திய ஆக்கத்திற் சான்றோர் கழினல் குரவே தலை. பாவம் செய்து செல்வத்தைச் சேர்ப்பதைவிட சான்றோரின் வறுமையே மிகவும் சிறந்தது. 658. கடிந்த கடிந்தொரார் செய்தார்க் கவைதாம் முடிந்தாலும் பீழை தரும். சான்றோர் பழிக்கும் செயலை விலக்காமல் செய்பவருக்குச் செயல் முடிந்தாலும் துன்பத்தையே அச்செயல் தரும். 659. அழக்கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பால் அவை. அழவைத்துக் கைப்பற்றிய யாவும் அழுமாறு போய் விடும். நற்செயல் தந்தவற்றை இழந்தாலும் பிறகு பயன்தரும். 660. சலத்தாற் பொருள் செய்தே மாழ்தல் பசுமண் கலத்துநீர் பெய்திரீஇ யற்று. வஞ்சனையால் பொருளீட்டிப் பாதுகாத்தல் பச்சை மண்பானையில் நீர் சேமிப்பது போலாகும். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.